அக்கா அங்க வராங்களாங்க?
வாங்கியாச்சா? பாரா
எங்க கூட்டத்துல ஒண்ணுமே பண்ண
இங்க காட்டுடா. டேய் ஜோசி.
என்னென்ன வீடியோ எடுக்கிறியா?
சூப்பர் சூப்பர், போங்க போங்க. நீ வாங்கலையா? தீமிதி திருவிழா சிறப்பாக போய்கொண்டிருக்கு. நல்லா இருந்ததா? 14 பேர் மிதிச்சாங்களா?
நான் என்ன இல்ல, மேல ஏறி நின்னான்.
மேல மாடிக்கு போயிட்டாங்களா? அண்ணி மாடிக்கு போயிட்டீங்களா? மக்களே, தீமிதி திருவிழா நல்லா சிறப்பாக போய்கொண்டிருக்கு. ஜெப்பு டாடி சாப்பிடுங்க சாப்பிடுங்க அக்கா. நல்லா பாப்கார்னை போட்டு தெரியாது பாருங்க.
அது மாமா வராம
இங்க எதுவும் பார்க்காதவா. வா ஏய் ஜோஸ்லின் வா. ஏங்க இது போடலாமா நீ? போடலாமா?
நான் ரெண்டு போட்டணும்.
போடுங்க. ஆட்டாட்டாட்டா மிஸ் ஆயிட்டு.
100 ருபீஸ்.
அச்சோ.
ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க.
எப்படியாவது போட்டுறீங்க மாமா, ஒன்னாவது போடுறீங்க.
வெறும்
போடுங்க. வேணாம், இதை பாருங்க, இந்த 100 ரூபாவை எய்ம் பண்ணுங்க. பண்ணலாம், ட்ரை பண்ணுங்க. போடுங்க. பொறுமையா பொறுமையா போடுங்க, பொறுமையா.
உழுவாதுமா, நான் உழுவாது, நான் சொல்லிட்டேனே உழுவாது.
ஐயோ அண்ணா, அது கிடையாதா? ஃபுல்லா உழுகணுமா?
சொன்னனா?
பாப்பா இது புடி, நான் ஒண்ணு போடுறேன். மாமா என்கிட்ட ஒண்ணு கொடுங்க.
எங்க பாரு பிளேட் அங்க போய் வாங்க. நின்னுக்கிட்டு வராம அங்கேயே நிக்குது.
அண்ணா ஒண்ணு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம்ல? ஏன் 60 ரூபாயா? வேண்டாம், போதும்.
நீ போடலையா?
இந்த வெள்ளை முறுக்கெல்லாம் பார்த்தா பழைய நினைவுகள் வருது. ஆத்தா தீமிதி திருவிழானாலே இந்த வெள்ளை முறுக்குதால. சிரிப்பை பத்தியா இல்லையா ஆத்தாவுக்கு?
எத்தனை வேணும்?
வாங்கிட்டு வந்துட்டாங்க. ம்,
நான் போன வருஷம் வரலையே.
வரலையா?
வச்சு கையை
கையடி விட்டுருச்சா?
தவறி விழுந்துட்டேன்.
ஐயோ, இது என்ன உருண்டை ஆத்தா?
காலையில போய் தேங்காய் மிட்டாய்.
தேங்காய் மிட்டாயா? அடடா, ஆ தேங்காவில் செய்யறதா இது? போட்டாங்களா? அந்த கூட்டத்துல வாங்க முடியலம்மா.
கிழக்க வேற கொடுக்குறாங்க.
ஹலோ, வாங்க வாங்க வாங்க.
அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு.
ஆ வாங்குனீங்களா? அங்க அந்த சைடா இதோ வாங்கிட்டு போறாங்க பாருங்க. அந்த பக்கம் ஏதோ ஒரு வண்டி இருக்கான்.
வண்டியில டாடா ஏசில கொடுக்குறாங்க.
தட்டு வாங்கி கொடுப்பா.
அங்கே
வாருங்கள் வாருங்கள்.
பாப்கார்ன் வாங்கல.
பாப்கார்ன் எனக்கு பாப்கார்ன், ஸ்ப்ரிங் பொட்டாட்டோ இல்ல
அதெல்லாம் கிடையாது, அது நல்லாவே இல்லை.
அங்க இல்ல, அது நல்லா இல்ல பாப்பா.
கொடுக்குறாங்களாம்.
இந்த பலூன் எல்லாம் லேசா
கை.
வாங்கிட்டு வாங்க. அன்னதானம்.
இந்த சைடுல நம்ம போற சைடுல டிராக்டர் வச்சிருக்காங்க, டிராக்டர் வச்சிருக்காங்க.